Welcome to Oppilal School of Music and Fine Arts. Oppilal இசைப்பள்ளி உங்கள் அனைவரையும் வரவேற்கிறது. இன்று நாம் தேவாரத்தில் கற்றுக்கொள்ள இருக்கும் திருப்பதிகம் திருஞான சம்பந்த பெருமான் அருளிய திருமுதுகுன்ற திருப்பதிகம். மத்தாவரை என்று தொடங்கும் முதல் பாடலில் அங்கிருக்கும் இயற்கை வளத்தினை குறிப்பிடுகிறார். கோவிலுக்கு அருகில் மணிமுத்தாறு நதி ஓடுகிறது. அந்த நதி அடித்துக்கொண்டு வரும் பண்டங்கள், மலர்கள், அகில், சந்தனம், குங்குமப்பூ முதலான வாசனை பொருட்கள் அனைத்தும் இறைவனின் திருவடிகளில் சாத்துவதற்காக வருகின்றன என்கிறார். பழைய மலையும் அந்த மலையுடன் தொடர்பு கொண்ட பெருமானது கருணைச் செயலையும் இந்த இடத்தில் நினைவு கூறுகிறார் நமது ஞான சம்பந்த பெருமான். மந்திர மலையினை மத்தாக பயன்படுத்தி பாற்கடலில் அமுதம் வேண்டி தேவர்களும் அசுரர்களும் கடல் கடைந்த செயலை இங்கு நினைவு கூறுகிறார். தனது திருக்கடைக்காப்பில் பழமையும் பல சிறப்புகள் கொண்டதுமான திருமுதுகுன்ற திருத்தலம் மேகங்கள் வந்து தங்கும் மரங்கள் உடைய வளம் பொருந்தியது. இவ்விடத்தில் உறையும் பெருமானை சீகாழிப்பதியில் தோன்றிய ஞானசம்பந்தர் பாடிய இந்த 10 பாடல்களை இசையுடன் பாடும் அடியார் துன்பங்கள் நீங்கும், அதற்கு காரணமான பாவங்களும் அணுகாது என்று உரைக்கிறார். நாமும் இந்த பதிக பாடலை நமது ஆசான் பன்னிசை பேரறிஞர் மயிலை திரு சர்க்குருநாதன் ஓதுவார் ஐயா அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள்.
திருச்சிற்றம்பலம். மத்தாவரை நிறுவி கடல் கடைந்தவ்விடம் உண்ட தொத்தார்தரு மணி நீண்முடி சுடர்வண்ணனதிடமாம் கொத்தார் மலர் குளிர் சந்தகில் ஒளிர் குங்குமம் கொண்டு முத்தாறு வந்தடி வீழ்தரு முதுகுன்றடை ஓமே. ஏ முகில் சேர்தரு முதுகுன்றுடையானை மிகு தொல்சீர் புகழின் நகர் மறைஞான சம்பந்தன் ஊரை செய்த நிகரில்லன தமிழ் மாலைகள் இசையோடிவை பத்தும் பகரும் அடியவர்கட்கிடர் பாவம் அடையாவே. ஏ திருச்சிற்றம்பலம்.